உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ குமரன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குமரன் திடீர்னு கடத்தப்பட்டிருக்காரா இல்லை எதனால அவரோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, அவரோட ஸ்டேட்டஸ் தான் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் இங்கே வந்துட்டு நிவினும் விஜயும் வந்து குழம்பி போய் நிற்கிற சமயத்தில் சிந்து வந்துட்டு காவேரி கிட்ட சொன்ன ஒரு விஷயத்தினால வீட்டில் வந்துட்டு சித்தப்பாவை கிட்ட காவேரி வந்து ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறதுக்கான காரணம் என்ன, ஸோ இது ரெண்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். கங்கா வந்துட்டு குமரனை பற்றி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கும்போது விஜய் வந்து அந்த இடத்துல பொய் சொல்லிடுறாரு. அவர் வந்துட்டு காலையில் கூட கால் பண்ணி பேசினாரு, ஆனால் சிக்னல் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்ன விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரிய வேண்டாம். ஏன்னா ரெண்டு பேரும் கர்ப்பமாக இருக்கிற இந்த நேரத்தில் திரும்பவும் ஒரு ஷாக்கிங் நியூஸை சொல்லி அவங்கள திரும்பவும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இந்த விஷயத்தை டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவனும் முடிவெடுக்கிறாங்க. முக்கியமாக யமுனாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம், தெரிஞ்சதுன்னா எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு தெரிஞ்சிடும், அதனால கொஞ்சம் சீக்கிரட்டாகவே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மலேசியாக்கே போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது விஜய் என்ன சொல்லிடுறாரு, இல்லை நிவன், நம்ம மலேசியா வரைக்கும் போய் அலையிறதெல்லாம் ஓகே தான், போய் தேடலாம், ஆனால் அந்த நபர் அந்த நம்பர் வந்துட்டு நமக்கு லாஸ்ட்டாக மூணு நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காரு. ஸோ லாஸ்ட்டாக எப்போ சுவிட்ச் ஆஃப் ஆச்சு, எந்த இடத்துல சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, இந்த டீட்டெயில்ஸ் நமக்கு கிடச்சிச்சின்னா கூட போதும், அதை வச்சு நம்ம ஏதாவது நம்ம கொஞ்சம் கேதர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணலாம் விஜய் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, நம்ம இதில் சம்மந்தப்பட வேணாம், நம்ம இப்படியே பண்ணிட்டு இருந்தோம்னா கூட நிறைய பேருக்கு சந்தேகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால ஐயப்பன் கிட்ட சொல்லி நான் இந்த விஷயத்தை வந்துட்டு டீல் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனை கூப்பிட்டு ஐயப்பன் கிட்ட அந்த நம்பர் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் இந்த விஷயத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கேதர் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரிங்க சார், கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டு அந்த என்கொயரியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷனை வச்சு கொண்டு வந்து சொல்கிறாங்க. சார் இந்த மாதிரி வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, அது வந்துட்டு மலேசியாவில் சுவிட்ச் ஆஃப் ஆகலை சார், இந்தியாவில் தான் காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்தியா நம்பரை சுவிட்ச் சர்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு நம்பருமே பார்த்ததுல இந்தியாவில் தான் சார் அது ஆயிருக்கு, மலேசியாவிலேருந்து அவர் இங்கே வர வரைக்கும் அது ஆனில் தான் சார் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரன் பிரதர் இங்கே வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஆமாம் சார், அவர் ஆல்ரெடி இங்கே இந்தியா ரீச் ஆயிட்டாரு, அதுக்கப்புறம் இந்தியன் நம்பர் ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிவின் இருந்துட்டு இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, ஏன் விஜய் குமரன்னா தான் இங்கே வந்துச்சா இல்லை மொபைலை மட்டும் இங்கே கொண்டு வந்து அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நிவன், இது ரொம்ப மர்மமாக இருக்கேன்னு ஒவ்வொரு விஷயமும் தோண்ட தோண்ட வேறு வேறு மாதிரி போயிட்டுருக்கே, இதில் கம்ப்ளீட்டாக வந்துட்டு பசுபதியோட வேலை இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அப்போவே இந்த டவுட் இருந்துச்சு விஜய், ஏன்னா குமரனை வேற அங்கேருந்து வந்துட்டு நம்மக்கிட்ட கேஷுவலாக பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்துச்சு, திடீர்னு சடனாக இப்படி வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு, ஆளே வந்துட்டு இப்படி அண்ணன் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே, போனதுலேருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டியாவது அவங்க கங்காவை பற்றி என் என்கிட்டையும் உங்ககிட்டையும் பேசிட்டு தான் இருக்கோம், அப்படி இருக்கும்போது இப்படி ஃபோன் பண்ணாமே இருக்கிறது எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, அப்போ இந்தியாவில் தான் அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு அப்படிங்கும்போது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஸோ அது காட்டின இடத்துல வந்துட்டு அங்கே போய் நம்ம வேணால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் முடிவெடுக்கிறாங்க. ஸோ அதே டைமில் வீட்டுக்கு வந்துட்டு சார் நம்ம காவேரி கிட்ட வந்து இந்த விஷயமா சொல்லாமல் ஆஃபீஸ் ரிலேட்டடாக நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு விஜய் வராரு. ஸோ வீட்டுக்கு விஜய் வந்தப்போ பார்த்தா இங்கே வீட்டில் வந்து ஒரே பயங்கர கலவரமாக இருக்குது. என்ன விஷயம், எதுக்காக காவேரி இப்படி கத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, ஸோ சிந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, காலையிலே வந்துட்டு அவங்க ராதா சித்தி வந்துட்டு அதெல்லாம் துடைக்க சொல்லும் போதுமே இப்படி வெட்டியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, ஏதாவது ஒரு வேலை செய்யலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை துடைக்க சொல்லும்போது அந்த ஒரு ஜாடியை போட்டு உடச்சிட்டதுனால அவங்க திட்டும் போதுமே இவங்களே வந்துட்டு முத்துமலரே வந்துட்டு இவங்க கிட்ட எல்லாம் இப்படி திட்டு வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அரைஞ்சிடுறாங்க. ஸோ அந்த இதில் போயிட்டு அவங்க அழுதுட்டு அங்கே தோட்டத்து சைடு போய் அவங்க தனியாக உட்காந்து அழுதுட்டு இருந்த விஷயம். ஸோ அப்போ வந்துட்டு அன்பரசு அந்த சைடு மொபைலில் பேசிகிட்டு இருந்த விஷயத்த வந்துட்டு இவங்க அங்கேருந்து கேட்டுடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை அவங்க யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் காவேரி வந்துட்டு சிந்துக்கு வந்துட்டு சமாதானப்படுத்துறதுக்காக அங்கே போகிறாங்க. ஸோ அங்கே போகும்போது தான் அவங்க வீட்டில் அங்கே என்ன நடந்துச்சு, கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி கடன் கொடுத்தவங்கலாம் வந்து கேட்டு ஒன்றும் இல்லாத வீட்டில் வந்து இவ்வளோ கடன் வேறு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கக்கா அப்படிலாம் வந்துட்டு சிந்து சொல்லி அழுகுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு காவேரிக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஸோ இதே மாதிரி மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தானே நம்மளுக்கும் நடந்துச்சு. கங்காக்காக்குமே அவ்வளோ பெரிய இடத்துல பொண்ணு பார்த்துட்டு அப்பா வந்துட்டு அந்த பணம் இல்லைன்னு சொல்லி இறந்து போனதுக்கப்புறமா எங்களுக்கு அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு தானே அவங்க போனாங்க. ஸோ கங்காக்காவும் இதே நிலமையில தானே அங்கே நின்னா அப்படிங்கிற மாதிரி அதை நினச்சி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இதே மாதிரி தான் கங்காக்காக்கும் நடந்துச்சு, நாங்களும் அதே மாதிரி ஒரு இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சிந்து கேட்குறாங்க, சரி அப்புறம் எப்படி வந்துட்டு கங்காக்காக்கு வேற கல்யாணம் பண்ணீங்க, அவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி குமரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம், ஏன் இதெல்லாம் அப்பா உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கக்கா கல்யாணம் நடந்ததே வந்துட்டு அப்பா இல்லாமல் தானே நடந்திருக்கோம், அப்பா வந்து கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லும்போது தானே இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சிந்து சொல்கிறாங்க. ஆமாம்ல சிந்து, அந்த விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன், எங்கே இந்த பிரச்சனையில் நான் கங்காக்கா கல்யாணத்தை பற்றி உங்ககிட்ட அப்பா சொல்லியிருக்கலையோன்னு சொல்லி யோசிச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா கங்காக்கா கல்யாணம்னு சொல்லி தான் அப்பா கிளம்பி வந்தார், அதுக்கப்புறமா தான் அவர் ஊருக்கே வரலை, நீங்கள் இப்போ சொல்லி தான் எனக்கு அந்த கல்யாணம் நின்ன விஷயமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சிந்து சொல்கிறாங்க. அப்போ திரும்பவும் கேட்குறாங்க, ஏங்கா அப்போது அவரோட பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது அவரோட பேர் குமரன், ஏன் கேட்குற அப்படிங்கிறாங்க. குமரனா, அப்போது அவர் குமரன் சொல்லி பேசிகிட்டு இருந்தாரு, அப்போ அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தார் அவர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார் பேசிகிட்டு இருந்தாங்க, என்ன சொல்லிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அக்கா இந்த வீட்டில் ஒருத்தர் இருக்காருல்ல, விஜய் மாமாவோட சித்தப்பாவா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அன்பரசு சித்தப்பா, ஏன் அவருக்கு என்ன, அவர் என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா அக்கா நான் தான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்கக்கா அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் நடந்துச்சு தயவு செஞ்சு சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை அவங்க அம்மா என்னை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லி நான் இங்கே வந்து அழுதுட்டு உட்காந்துருந்தேன்ல, அப்போ அவர் நான் இங்கே உட்காந்துருக்கதை அவர் பார்க்கல, அந்த சைடு அவர் மொபைலில் பேசிகிட்டு இருந்தாரு. சரி குமரன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் யாரையோ பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சேன், கடைசியில் இப்போ தான் எனக்கு தெரியுது அது கங்காக்காவோட ஹஸ்பண்ட்னு அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ சொல்ல சொல்ல எனக்கு பதட்டமாக இருக்குது, தயவு செஞ்சு என்ன பேசினாருன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா அவர் அவர் இப்போ ம வெளிநாட்டில் இருக்காருன்னு தானே நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், மாமா மலேசியா போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இல்லைக்கா, அவர் மலேசியாவில் இருக்க மாதிரி இல்லை, இங்கே தான் எங்கேயோ இருக்காருன்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருந்தாங்களே அப்படிங்கிறாங்க. சிந்து என்ன பேசுனாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லு, இங்கே இருக்காருன்னா இங்கே எப்படி வருவார், அவர் மலேசியாவில் தானே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் டக்குன்னு காவேரிக்கே ஒரு யோசனை வருது. அக்கா வேற மூணு நாளாக வந்துட்டு மொபைல் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, ஒன்றுமே நான் ஆன்லைன்லேயும் வரலன்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்போது சிந்து சொன்னதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சிந்து இங்கே வா தனியாக அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அவர் என்ன பேசினார் அதை மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. அக்கா அவர் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிகிட்டு இருந்தார். ஸோ ஃபோனில் பேசும்போது அவர் சொன்ன விஷயம், அவனை வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணிடவே கூடாது, அவனை எந்த அளவுக்கு சித்திரவதைப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு படுத்துங்க, ஏன் பங்குக்கு நான் இங்கே இவங்களை என்னென்னலாம் பண்ண முடியுமோ நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீங்கள் வந்து அவ்வளோ அவனை அவ்வளோ சீக்கிரம்லாம் விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்தாருக்கா. ஆனால் குமரன்னு ஒரு வாட்டி அவர் சொன்னாருக்கா, அதை நான் நல்லா கேட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் சிந்து சொன்ன உடனே நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அக்கா அக்கா நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்கக்கா, ஏற்கனவே என் மேலே இங்கே இருக்க எல்லாருமே கோவமாக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அவர் உட்காந்துட்டு இருக்காரு. நேராக போயிட்டு காவேரி இவளை கூட்டிகிட்டு போயிட்டு நின்று முறைச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா காவேரி, எதுக்கு இப்போ வந்து என்ன முறைச்சிட்டு இருக்க, என்ன உன் தங்கச்சி கூடலாம் கூட்டு சேர்ந்துட்ட போல இருக்கு, அது சரி சமாதானம் ஆயிட்டீங்களா அப்படிங்கிறாரு. இது எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் சமாதானம் ஆகுறோம் ஆகலை, குமரன் மாமா எங்கே அப்படின்னு சொல்லி எடுத்தோடனே கேட்குறாங்க. குமரன் மாமா எங்கே வா, என்னம்மா நான் என்ன என்ன நடத்திட்டு இருக்கேன்னு நீ நினச்சிட்டு இருக்க, குமரன் மாமா எங்க, அவங்க எங்க, இவங்க எங்கன்னு கேட்டீங்கன்னா நான் என்ன போலீஸா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் இப்போ ஃபோனில் பேசிட்டு இருந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், மரியாதையாக உண்மையை சொல்றீங்களா இல்லை விஜய் கிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா மிரட்டுறியா, நான் என்னத்தை ஃபோனில் பேசினதை நீ கேட்ட, நீ இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை பார்க்குறாரு. ஓ இந்தம்மா எதுவும் உங்ககிட்ட சொல்லுச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவ சொன்னா என்ன, நான் கேட்டா என்ன, நீங்கள் பேசுனது உண்மை தானே, குமரன் மாமா பற்றி நீங்கள் யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தீங்களாமே, குமரன் மாமா எங்கே, என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு ராதா சித்தி வேகமாக வந்துடுறாங்க. ஏ என்ன காவேரி, என்ன நடந்துச்சு, எதுக்காக அவர்கிட்ட வந்து இப்படி சத்தமாக பேசிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க நீங்களே, இவர் வந்துட்டு குமரன் மாமாவே மூணு நாளாக ஃபோன் சுவிச் ஆஃப்ல இருக்குன்னு நாங்கள் வீட்டில் புலம்பிட்டு இருக்கோம், கங்காக்கா வேற இங்கே புலம்பிட்டு இருக்கா, அழுதுட்டு இருக்கா, நாங்கள் அவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கோம், கடைசியில் பார்த்தா அவர் மலேசியாவில் இருக்கான்னு நினச்சிட்டு இருந்தா இவர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, அவனை அவ்வளோ சீக்கிரம் விட்டுறாதீங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ குமரன் மாமாவே இவர் என்ன பண்ணாரு, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்தும்போது உடனே கங் கங்கா வந்துட்டு இந்த சவுண்டெல்லாம் கேட்டுட்டு வந்தோடனே அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. அவங்க உடனே பயங்கரமாக கத்தி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ குமரன் மாமா இங்கே தான் இருக்காரா, மலேசியாவிலேருந்து வந்துட்டாரா, அப்போ இவங்க தான் ஏதோ பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு மாதிரி பயங்கரமாக கத்தி அழுகும்போது அவங்களுக்கு அப்படியே அந்த வயிறு வலியே வந்துடுது. அப்படியே வயித்தை பிடிச்சிட்டு கத்திட்டு அழுகுறாங்க. சாரதாமா இருந்துட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ காவேரி வந்து இவங்க கிட்ட கத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் கரெக்டாக அந்த டைம் விஜயும் உள்ள வராரு. ஸோ விஜய் உள்ள வந்தோடனே வீடு என்னடா கலவரமா இருக்குன்னு சொல்லிட்டு, என்ன காவேரி என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இவர் இந்த மாதிரி பேசியிருக்காருங்க, சிந்து அதை நல்லா கேட்டிருக்கா, கேட்டுட்டு தான் என்கிட்ட சொன்னா, கேட்டால் இவர் மழுப்பி மழுப்பி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வந்துட்டு விஜய்க்கு இந்த விஷயமும் அந்த விஷயமும் ஓரளவு சிங்க் ஆகுது. அங்கே வந்து விசாரிக்கும் போது மொபைல் வந்துட்டு இங்கே இந்தியாவில தான் வந்துட்டு சுவிச் ஆஃப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. ஸோ அப்போ மலேசியாவிலேருந்து அவர் வந்துட்டாரு, இல்லை மொபைல் மட்டும் வந்திருக்குமாங்கிற டவுட் தான் நமக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்போ குமரன் பிரதரை இங்கே தான் வச்சிருக்காங்க எங்கேயோ அப்படிங்கிற மாதிரி இவருக்கும் சந்தேகம் வந்துடுது. உடனே டக்குன்னு சட்டையை கோத்து பிடிச்சிடுறாரு.
என்ன சித்தப்பா என்ன நடந்துட்டு இருக்கீங்க, மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள், குமரன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா புருஷனும் பொண்டாட்டியும் ஏதாவது பிளான் போட்டு வந்து என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக இல்லை என் மேலே ஏதாவது பழி போடுறதுக்காக இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் வெளியில் போய் விசாரித்த விஷயமே வேற, நான் வீட்டுக்கு வரும்போது இங்கே நடந்ததும் அங்கே நடந்ததும் நான் வச்சு யோசிச்சு பா பார்க்கும்போது எனக்கு ரெண்டுமே ஒன்றா தோணுது, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ டக்குன்னு பாட்டி வந்துடுறாங்க. என்னடா விஜய் இது என்னடா புது பிரச்சனை அப்படிங்கிறாங்க. பாட்டி உங்களுக்கு விஷயமே தெரியாது பாட்டி, குமரன் பிரதர் மூணு நாளாக வந்துட்டு மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லி கங்கா புலம்பிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்க கிட்ட எதேதோ சொல்லி சமாளிச்சு வச்சுட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்தா இதையுமே நான் தெரியாமல் மெயின்டைன் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கும்போது என்னதான் விஜய் நடந்துட்டு இருக்கு, இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனைன்னு சொல்லிட்டு இதை நீ தெரியாமல் வேற பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கியா, இப்படி தெரியாமல் எந்தெந்த பிரச்சனையை தான் நீ டீல் பண்ணிட்டு இருக்க, இதுதான் உனக்கு வேலையாடா அப்படின்னு சொல்லி பாட்டி ஒரு செடி எப்பவும் போல கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டி அது வேற இது வேற, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையா உண்மையை சொல்றியா இல்லை உன்னை நான் எப்படி நடத்தணுமோ அந்த மாதிரி நடத்தல, இரு நான் உடனே ஃபோ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. ஏ இருப்பா விஜய், நீ எதுக்கு இப்போ ஃபோன் போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ணிட்டு இருக்க, இதுக்கும் எனக்குலாம் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறாரு. உங்களுக்கு எதுக்கும் என் சம்மந்தம் இல்லைன்னா எதுக்காக குமரன் பிரதர் பேரை சொல்லி இப்போ நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க, யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, முதல்ல ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா நீயே போலீஸ்ன்னு நினச்சிட்டு பேசிட்டு இருக்கியா அப்படிங்கும்போது அது சரி நான் கேட்ட பதில் சொல்ல மாட்டீங்கல்ல, நான் போலீஸை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. இருப்பா இருப்பா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல நானே சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே இந்த இடத்துல ராதா சித்திக்கே ஒரு மாதிரி ஆகுது. திரும்பவும் அப்போ இவர் ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டாரு போல இருக்கு, இவர் திருந்தவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிச்சுட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் கிட்டே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இவர் எந்த பிரச்சனை திரும்ப பண்ணாலும் நானே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறேன்டானு. ஸோ இப்படி திரும்ப ஒரு பிரச்சனையை பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஸோ நின்றுட்டு இருக்காங்க அப்படியே முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு. ஸோ என்ன நடந்துச்சு மரியாதையாக சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருப்பா இந்த விஷயத்த எல்லாத்தையும் பக்காவாக பண்ணது பசுபதி தான், அந்த ஆளு தான் எல்லாம் பண்ணாரு, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ போய் தான் அந்த ஆள் கிட்ட மோதி இருக்க, அவர் பையனை தூக்கி வச்சு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, அந்த விஷயத்துல கோவத்தில் அந்த ஆள் பண்ணாரு, ஆனால் அதுக்கு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ சம்மந்தம் இல்லைன்னா எதுக்காக அவரை பற்றி நீங்கள் பேசுனீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த விஷயத்தை பற்றி கேட்டால் நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாமே, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் பேசினேன் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த குடும்பம் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படி தானே, கண் கூட பார்க்குறீங்கல்ல, மாசமா இருக்காங்க அவங்க, வீட்டில் இருந்துட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ இந்த பிரச்சனையில் இல்லாமல் இன்னொரு பிரச்சனையை வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கும்போது உடனே இவர் என்ன சொல்கிறாரு அன்பரசு, இங்கே பாருப்பா இந்த குடும்பத்து மேலே எனக்கு என்றைக்குமே அன்பு பாசம்லாம் கிடையாது, மொத்தமுமே வந்துட்டு என் குடும்பம் என் பையனோட வந்து வாழ்க்கையே நாசமாக போனதுக்கு இந்த மொத்த குடும்பமும் தானே காரணம், அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்து மேலே நான் எதுக்கு பரிவெல்லாம் காட்டிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சித்தப்பா பேசிட்டு இருக்கீங்க, நீங்களா மனுஷன் தானா, சீ முதல்ல வெளியே போயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக விஜய் திட்டுறாரு. ஸோ இந்த சைடு கங்கா ஒரு சைடு இது பண்ணிட்டு இருக்கும்போது அவங்கள ஒரு சைடு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு அன்பரசும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பாரா, அது மூலமாக தான் இந்த ரெண்டாவது குடும்பம் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு யோசனை தோணுனாலும், ஆனால் இப்போ வந்திருக்க குடும்பம் அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நாள் தோணுது, ஒரு நாள் இல்லை அவங்க ஃபேக் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. ஸோ கதை எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.